അരുപ്പരജതി അരുപ്പരജതി അരുപരഞ്ജതി അരുപരജോതി തനിപ്പരങ്കരുണെ അരുപ്പരഞ്ജതി வல்லதார் ஆசிரமத்தில் ஆலிக்கட்டு கிராமத்தைச் சேர்ந்த தயவு திரு ஏவி வேல்முருகன் தமிழ்நாடு மின்சார வாரியத்துறை அவர்களின் தாய் ஜெயம்மாவின் நினைவு முன்னிட்டு வல்லதாரா ஆசிரமத்தில் பூஜை மற்றும் அன்னதாரம் வழங்க இருப்பதால் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு ஒரு അൻപ കേൾ അനുവരും വന്ന് ഇന്ന് അന്നദനത്തിൽ പങ്കുകൊള്ളുമാറി കേട്ടുകൊണ്ടോ Eso ஜி அழுத்தஞ்சோய் என்னுடைய வஞ்சக இயற்கை யாவையும் பொண்ணுடை விடை நோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடைய அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் இன்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கருணை அருட்பெருஞ்சோதே கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான் பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்யவல்லான் எம்பெருமா எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றா ஒன்றாகி நின்றான் உவந்து எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான் உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றா வள்ள நடரா என் மகிழ்ந்து சித்தியலாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனின் உள்ளே நிறைகின்றான் சத்தியம் ஈது அந்தோவுலகே அரீரோ நீ விரலாம் சந்தோடமா இருமின் சார்ந்து ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே ய்யேன் மகனே என்றெய்துகின்றா ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார் கொண்டு உலகத்தீ செப்பமுடன் போற்றுமினோ சேந்து அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான் துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானே ஆனான் உடையான் உளத்தே உவந்து தானே வந்தேன் உளத்தே சாந்து கலந்து கொண்டான் தானே எனக்கு தருகின்றான் தானே நானாக புரிந்தான் என் அப்பன் கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் திறவு கோலும் கொடுத்தான் குணம் கொடுத்தான் காலும் தலையும் மறியும் தரமும் கொடுத்தான் நிலையும் கொடுத்தான் வினையும் மாயை விளையும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேந்து வஞ்சவினையெல்லாம் அடிந்தனவன் மாயிருள்ளஞ்சி என விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெலா போன தொலைந்து அம்மை திரோதை அகன்றாள் என விரும்பி அம்மை அடைந்த நளே இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை தா வம் புரிந்தே நான் அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான் ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மே ஞான நிலை பெற்றே நன்றே மேய் சித்தியலாம் பெற்றே திரு அம்பலத்தாடி பத்தியலாம் பெற்ற பலன் தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தா என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் ஆக்க ஆக்கமிக தந்தான் என்கின்ற தந்தையே என்றழைக்க வந்தான் என்னப்பன் மகிழ்ந்து பாட்டமிலாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மீஞான நாட்டமெலாம் தான் நலம் கொடுத்தா மாடுக நீ கொடுத்தான் ஆட்டமெலா மாடுகின்றான் பாடுக நீ என்றான் பரன் தான் நான் எனும் பேதம் தன்னை தவிர்த்தான் ான் சிற்றம்பலவன் நந்தோ நான் வானாடர் செய்தற்கு அரியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் எய்தற்கு அரிய சுகம் ஏந்து சொத்த வடிவம் சுகவடிவாம் பூங்கார நித் வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் போர் ஞான இங்கே நான் பெற்றேன் எங்கெங்கும் தான விளையாட்டியற்ற நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல் வார்த்தையன்றி நான் உரைக்கும் என்று நாட்டி நான் ஏன் உரைப்பேன் நான் ஆர் எனக்கெனவோர் ஞான உணர்வேது சிவம் ஊர் நாடினில்லா ஒழி ஆரணம் ஆகமும் ஆங்காங்கு உரைக்கின்ற காரணமும் காரியமும் காட்டுவித்தான் தாரணியில் கண்டேன் கழிக்கின்றேன் கங்குல் பகல் அற்ற விடத்து உண்டே அமுதம்பு வந்து துன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டேன்